அரசியல் சாசனம் அறிவோம் சிறப்பு நேர்காணல் இரண்டாம் பகுதி. பங்கேற்போர் வழக்கறிஞர் ஷாமிலி ராஜ்குமார், ஊடகவியலாளர் சுமித்ரா ரத்னம்.
வணக்கம் நேயர்களே, சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இப்போ டோட்டலாக வந்து எத்தனை பிரிவுகள் இருக்குது, ஒவ்வொரு பிரிவுலையும் என்னென்னலாம் வரையறுத்து சொல்லப்படும், மேலோட்டமாக ஒரு சொல்ல முடியுமா?
கண்டிப்பாக. ஆர்டிகல்ஸ் அப்படின்னு சொன்னீங்கன்னா 395 ஆர்டிகல்ஸ் முதல் முதல்ல போடப்பட்டது. இப்போவும் அது 395 தான் அந்த நம்பர் இருக்கு. அதை தாண்டி வந்த திருத்த சட்டங்களில் கொண்டு வந்த சில விஷயங்கள் எல்லாமே 21A அந்த மாதிரி AB அப்படி தான் சேர்க்கப்பட்டிருக்கே தவிர, ஆமாம், உட்பிரிவுகளாக இருக்குது, சப்செக்ஷன்ஸ் உட்பிரிவுகளாக மட்டுமே இருக்குது தவிர நம்பர் மாற்றப்படலை இன்னும்.
உட்பிரிவுகளாக இருக்குது. எஸ். ம்.
ஓகேங்களா? ஸோ அந்த நம்பர் மாற்றப்படாதனாலும் அந்த உட்பிரிவுகள்லாம் சேர்த்தும் மற்ற பிரிவுகளையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 448 பிரிவுகளாக இப்போ பிரிக்கப்படுகிறது. இந்த பிரிவுகள் வந்து பாகங்களாக பிரிக்கப்பட்டிருக்குது.
மொத்தமாக எத்தனை பாகங்கள் இருக்கு மேம்?
மொத்தமாக 22 பாகங்கள் இருக்குது. இதுக்கு உட்பட்ட எல்லா விஷயங்களும் ஷெட்யூல் அப்படின்னு சொல்லப்படுற 12 ஷெட்யூலில் இன்னும் விரிவாக போடப்பட்டிருக்கு. அதாவது என்னெல்லாம் ஆர்டிகல்ஸில் இருக்குதோ அதோட எக்ஸ்பிளனேஷன், அதோட விரிவாக்கங்கள், அதுக்கு தேவையான ஒரு கைடுன்னு சொல்லலாம். அதுதான் இந்த ஷெட்யூல்ஸ்ன்னு சொல்கிறோம். அந்த ஷெட்யூல்ஸ் வந்து 12ஆக பிரிக்கப்பட்டிருக்கு. அதில் முதல் ஷெட்யூல் பார்த்தீங்கன்னா எல்லா மாநிலங்களுடைய பெயர்கள் வந்து போடப்பட்டிருக்கும். எல்லா மாநிலங்களோட list of the states names அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து ஃபர்ஸ்ட் ஷெட்யூலில் இருக்குது, முதல் ஷெட்யூல்.
பெயர் மற்றும் அந்த எல்லை வரையறை அப்படின்னு சொல்லுவாங்களே, அதெல்லாம் அதில் தான்.
ஆமாம், எல்லை வரையறையும் பேரும் மட்டும் லிஸ்ட்டில் போடப்பட்டிருக்கும்.
ம். ம்.
இது எதுக்காக லிஸ்ட் அப்படின்னு இருக்குன்னா இதெல்லாம் தான் ரெக்கக்னைஸ்ட். ஏன்னா நம்மளுடைய நாடுன்றது மாநிலங்களாக பிரிக்கப்பட்ட நாடு கிடையாது, பிரிஞ்ச மாநிலங்கள் சேர்ந்த நாடு.
ம்.
அதனால தான் நமக்கு இப்படி ஒரு லிஸ்ட் தேவைப்படுது. ஓகேங்களா? அது வந்து ஃபர்ஸ்ட் ஷெட்யூலில் இருக்குது, முதல் ஷெட்யூலில்.
சரி.
இரண்டாவது ஷெட்யூலில் வந்து பார்த்தீங்கன்னா allowances and privilege, president, governor இவங்களுடைய சம்பளங்கள், சலுகைகள் எல்லாம் அதில் போடப்பட்டிருக்கு.
அவங்கள பற்றின முழு விவரங்களும் அதில் அந்த மாதிரி.
ஆமாம், கண்டிப்பாக. அப்புறம் மூணாவது ஷெட்யூலில் ஓத் அப்படின்னு சொல்லுவாங்க.
அதுலேயே தான் வந்து இந்த நாடாளுமன்றம், மக்களவை, மாநிலங்களவை அந்த மாதிரி விஷயங்களும் அதுலேயே வந்துடும் இல்லையா, ஷெட்யூல் 2லயே?
ஷெட்யூல் 2ல வந்து அந்தந்த மக்களோட ஸ்பீக்கர் அப்படின்னு சொல்லுவாங்க, அவங்களோட சலுகைகள், அவங்களோட சம்பளம் எவ்வளோ, சேர்மேன் சொல்லுவாங்க, சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜோடது, ஹை கோர்ட் ஓட ஜட்ஜோடது, அவங்களோட சேலரிஸ், அலவன்சஸ், ப்ரிவிலேஜஸ், அவங்களுக்கு என்னென்ன இருக்குது அலவன்சஸ் எல்லாமே அதில் போடப்பட்டிருக்கும்.
ம். ம். சரி. இப்போ ஷெட்யூல் 3ல?
ஷெட்யூல் 3ல வந்து பார்த்தீங்கன்னா ஓத் அண்ட் அஃபர்மேஷன் சொல்கிறாங்க. அதாவது பதவி ஏற்பு, பதவி ஏற்பு பொழுது என்ன என்ன அவங்க கடமைகள் ஆற்ற வேண்டும், அது என்னென்னு கூற வேண்டும், அது எல்லாம் அந்த பதவி ஏற்பு பற்றின என்டையர் டீட்டெயில்ஸ் வந்து யாரோட பதவி ஏற்புன்னு பார்த்தீங்கன்னா MP, supreme court judge, comptroller and auditor general சொல்லுவாங்க.
ம். ம்.
மற்றபடி மாநில அரசினுடைய மினிஸ்டர்ஸ் எல்லாரோட பதவி ஏற்பு பற்றின மொத்த டீட்டெயிலும் மூன்றாவது ஷெட்யூலில் இருக்குது.
ம்.
நாலாவது ஷெட்யூலில் பார்த்தீங்கன்னா ராஜ்யசபா, ராஜ்யசபாவில் என்னென்ன சீட்ஸ், ஆமாம், என்னென்ன சீட்ஸ் வந்து எப்படி அலோகேட் பண்ணணும், அதை பற்றின டீட்டெயில் எல்லாமே நாலாவது ஷெட்யூலில் இருக்குது.
ம். மாநிலங்களவை. ம். ம். ம்.
ஐந்தாவது ஷெட்யூலில் வந்து பிற்படுத்தப்பட்டோர், ஷெட்யூல்டு ஏரியாஸ் அண்ட் ஷெட்யூல்டு ட்ரைப்ஸை எப்படி அட்மினிஸ்டர் பண்ணணும், அவங்களுக்கு என்னென்ன மாதிரி விஷயங்களை வந்து கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு என்டையர் லிஸ்ட் வந்து ஃபிஃப்த் ஷெட்யூலில் இருக்கும். ஆறாவது ஷெட்யூலில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியத்துவம் வாய்ந்த, ஆமாம், அஸ்ஸாம், மேகாலயா, திரிபுரா, மிசோரம், இந்த நாலு அந்த பெல்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, நார்த் ஈஸ்டர்ன் பெல்ட்னு சொல்கிற அந்த நாலு முக்கியமான இடங்களுக்கு தேவையான ஷெட்யூல் ட்ரைப்ஸ்க்கான அட்மினிஸ்ட்ரேஷனுக்கான ப்ரொவிஷன்ஸ்னு சொல்லுவாங்க.
இந்த வடகிழக்கு மாநிலங்கள அதை பத்தி. ம். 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 ஆமா. ம்.
ஸோ அது வந்து ஆறாவது ஷெட்யூலில் இருக்குது.
ம். ம்.
ஏழாவது ஷெட்யூலில் வந்து மூன்று பிரிவுகள் இருக்குது. Union list, state list and concurrent லிஸ்ட்னு சொல்லுவாங்க.
அதான் நான் கேட்கணும் அப்படின்னு நினைச்சேன். ஏன்னா இப்போ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லும்போது யூனியன் லிஸ்ட்டா, ஸ்டேட் லிஸ்ட்டா, கன்கரண்ட் லிஸ்ட்டா, அது ஒரு பெரிய குழப்பம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. பொதுவாக எப்படி வகைப்படுத்தியிருக்காங்க அதை?
இன்ஃபேக்ட் இந்த நிறைய குழப்பங்களை தவிர்க்கிறதே இதுதான், இந்த பிரிவு தான்.
ஆமா, அதுல தெளிவா இருந்தா அந்த குழப்பங்கள் வராதுன்னு நினைக்கிறேன்.
ஏன்னா கண்டிப்பா, ஏன்னா இப்போ ஒரு பவர்னு வச்சுக்கோங்களேன், அந்த பவர் வந்து யாரை போய் சேரணும், சில முடிவுகள் யார் எடுக்கணும், ஏன்னா
அதாவது ஒரு கோரிக்கை வைக்கிறோம்னாவே யார்கிட்ட கோரிக்கை வைக்கணுன்றதே மக்களுக்கு தெரியணும்.
கண்டிப்பா, ஆமா, அது உங்களுக்கு தெரியணும்னாலே இந்த லிஸ்ட்டு தான் நீங்கள் பார்க்கணும்.
ம். ஆமா.
இந்த என்னோட கோரிக்கை என்ன சப்ஜெக்டை சேர்ந்த கோரிக்கை, என்னோட கோரிக்கை வந்து போலீஸ் ரிலேட்டடான ஒரு கோரிக்கைனா நான் அதை கொண்டு போயிட்டு மத்திய அரசுக்கிட்ட வைக்க முடியாது, அதை நான் மாநில அரசுக்கிட்ட தான் வைக்கணும். ஸோ போலீஸ் ரிலேட்டட் அஃபேர்ஸ் அந்த மாதிரி எல்லாமே பிரிக்கப்பட்டிருக்கு. டேக்ஸ், இன்கம் டேக்ஸ்னால் மத்திய அரசு பார்க்க வேண்டியது. இன்கம் டேக்ஸ்க்கு நம்ம போய் ஸ்டேட்டை கேட்க முடியாது, வாங்க கலெக்ட் பண்ணுறது சென்ட்ரல் கவர்மெண்ட்டாக இருக்கும்போது நம்ம போய் ஸ்டேட் கவர்மெண்ட் கிட்ட கேட்க முடியாது. ஸோ எல்லா பிரிவுகள்லையும் குழப்பங்களை தவிர்க்கிறதுக்கு ரொம்ப முக்கியத்துவமான ஒரு விஷயம் வந்து இந்த மூணு லிஸ்ட்டு தான்.
நிச்சயம். ம்.
இதில் வந்து மத்திய மாநிலம் இல்லாத மூன்றாவது இந்த கன்கரண்ட் லிஸ்ட்டுன்றது பொது பட்டியலில் என்ன போட்டிருக்குதுன்னா, எந்தெந்த விஷயங்களுக்கெல்லாம் இரண்டு பேருமே கலந்து முடிவெடுக்கலாம், இரண்டு பேருமே சேர்ந்து முடிவுகள் எடுக்கலாம்.
ஆமா, பொது பட்டியல். ம். பொறுப்பானவங்க. ஆமா.
ஏன்னா இந்த டெசிஷன் மேக்கிங் ரொம்ப இம்பார்ட்டன்ட். முடிவுகள் எந்த தலைமை எடுக்கணுன்றதே ரொம்ப இம்பார்ட்டன்ட். ரெண்டு பேரும் ரெண்டு முடிவுகள் எடுத்துட்டோம்னா அது ஒரு குழப்பத்துக்கு தான் இது கொண்டு போய் நிற்கும். அதனால யார் என்னென்ன சப்ஜெக்டை பார்த்துக்கணும், அது பார்த்துக்கிறது இல்லாமல் அவங்க அதில் ஒரு தவறு இழைத்தாலோ அதை நம்ம கேள்வி கேட்கணுன்னா கூட நீங்கள் சொன்ன மாதிரி யாரை கேட்கணுன்றதும் இருக்குது.
ஆமா.
யார் அதுக்கு இன்சார்ஜோ அவங்கள தான் கேட்க முடியும்.
அதாவது மக்கள் தங்களுடைய கோரிக்கை எங்க வைக்கணும்னு தெரிஞ்சுக்கிறதுக்கே வந்து இந்த லிஸ்ட்டை தெரிஞ்சுக்கணுன்றது ஒரு அவசியம்.
கண்டிப்பாக இந்த லிஸ்ட்டு ரொம்ப தேவைப்படுது.
ஆமா.
ஆமாம், அதுதான் இந்த மூணு விஷயங்கள் கொண்டது தான் இந்த ஏழாவது ஷெட்யூல்னு சொல்லுவாங்க.
ம். நிச்சயமா.
இதில் எட்டாவது ஷெட்யூல் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஒஃபிஷியல் லாங்குவேஜஸ், மொழிகள். இது வந்து இந்தியாவுடைய பெரிய தூண்னே சொல்லலாம். ஏன்னா அவ்வளவு மொழிகள், அவ்வளவு அழகான வேறுபாடுகள் கொண்டது. ஒரு ஒரு மொழியும் அவ்வளோ வேறுபாடுகள் இருக்கும், சில மொழிகளில் ஒற்றுமைகள் இருக்கும். ஆனால் இத்தனை மொழிகளையும் அழகாக ரெக்கக்னைஸ் பண்ணி அது அதுக்கான ஒரு அங்கீகாரம் கொடுக்கறது வந்து இந்த எட்டாவது ஷெட்யூல்னு சொல்லுவாங்க.
அதுக்கான அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க. ம்.
ஒன்பதாவது ஷெட்யூல் வந்து மிக முக்கியமான ஒரு ஷெட்யூல். அது வந்து நிலத்துக்கான உரிமைகள் கொண்டது.
ம்.
இதில் வந்து ஜமீன்தாரி சிஸ்டம், நமக்கு அந்த காலத்தில் இருந்த ஜமீன்தாரி சிஸ்டமை அபாலிஷ் பண்ணுச்சு. என்டையராக வந்து அந்த ஜமீன்தாரி சிஸ்டமை வந்து ஒடுக்கி நம்ம நிலம் உரிமை எல்லாருக்கும் இருக்குன்றதை கொண்டு வந்ததுக்கு இது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது இந்த நைன்த் ஷெட்யூல்ன்றது.
அதுக்கப்புறம் 10வது ஷெட்யூல். இந்த 10வது ஷெட்யூலில் members of the parliament, MP, state legislatures, அவங்கள எந்தெந்த பேசிஸில் வந்து டிஸ்குவாலிஃபிகேஷன் ஆகும், அவங்க என்ன செஞ்சாங்கன்னா அவங்களோட பதவிக்கு ஒரு பிரச்சனை வரும், அதுக்கு என்னென்ன அவங்க செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்றதுக்கான ஒரு கிளியர் ஷெட்யூலாக இந்த 10வது ஷெட்யூல் இருக்குது. 11வது ஷெட்யூல் பார்த்தீங்கன்னா உள்ளாட்சி அமைப்புக்கான கடமைகள் என்ன, ஒரு பஞ்சாயத்து உருவாக்குவதற்கு எப்படி அது அவங்களுக்கு என்னென்ன செய்யணும் என்னென்ன செய்யக்கூடாதுன்றதுக்கான ஒரு ப்ரொவிஷன்ஸ் தான் இந்த 11th schedule, 11வது ஷெட்யூலில் இருக்குது. 12வது ஷெட்யூல் அதே மாதிரி பஞ்சாயத்து மாதிரி முனிசிபாலிட்டி. எஸ், முனிசிபாலிட்டிக்கு என்னென்ன ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், அவங்களுக்கு என்ன கடமைகள் இருக்குது.
நகராட்சிகளுக்கு உள்ளது. அதாவது அது வந்து ஊரக உள்ளாட்சி அப்படின்னு சொல்லலாம்னு நினைக்கிறேன். இது நகர்ப்புற உள்ளாட்சி.
ஆமாம், இதுவுமே ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏன்னா நம்ம மாநில மத்திய அரசு என்ன பேசும்பொழுது இங்கே முனிசிபாலிட்டி பஞ்சாயத்தில் தான் எல்லாமே ஆரம்பிக்குது. ஸோ அதில் கரெக்டான ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் இருந்ததுன்னா, அதில் ஒரு கரெக்டான ஆளுமை இருந்ததுன்னா நிறைய இடங்கள்ல அந்த பஞ்சாயத்து அண்ட் முனிசிபாலிட்டி நல்லபடியாக செயல்பட்டனால அந்த particular towns and cities develop ஆயிருக்கு. இந்த இம்பார்ட்டன்ஸ்க்காக 11வதும் 12வது ஷெட்யூலும் போடப்பட்டிருக்கு.
இப்போ வந்து நீங்கள் ஆர்டிகல்ஸ் வந்து சொன்னீங்க மேம், டோட்டலாக வந்து ஆர்டிகல்ஸ் வந்து 448 சொன்னீங்க இல்லையா?
48.
இப்போது இதில் வந்து மோஸ்ட்லி வந்து மக்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய ஆர்டிகல்ஸ் அப்படின்னா இதெல்லாம் ரொம்ப அவசியம் தெரிஞ்சே ஆகணுங்க அப்படின்ற மாதிரி ஆர்டிகல்ஸ்லாம் எது இதெல்லாம்?
என்ன கேட்டால் முதல் ஆர்டிக்கல், ஆர்டிகல் 21, அதாவது பிரிவு 21, வாழ்வுரிமை, ரைட் டு லைஃப். இந்த right to life and personal லிபர்ட்டின்னு ஆங்கிலத்தில் கூறுவார்கள். Right to life and personal லிபர்ட்டிக்கு அடியில் right to privacy, we have right to water, இந்த மாதிரி நான் சொன்னேன் இல்லையா, சுவாச காற்றிலிருந்து எல்லா அடிப்படையான உரிமைகளும் இருக்குது.
அடிப்படையான உரிமைகள் இதெல்லாம்.
ஒரு மனிதனுக்கு தன்னுடைய வேலையில் வந்து சிறப்பிக்கணும், எல்லாத்துலேயும் சிறப்பாக இருக்கணும்னா முதல்ல அவங்களோட வாழ்வாதாரம் இருக்கணும், அவங்களோட வாழ்வுரிமை அவங்களுக்கு கிடைக்கணும். பேசிக்கான நீட்ஸ் அவங்களுக்கு ஃபுல்ஃபில் ஆனாதான் அடுத்து எக்கனாமிக் ரிச்னஸ்ன்னு சொல்லுவாங்க. அதை பற்றி யோசிக்கணும்னாலே முதல்ல உங்களோட வாழ்வுரிமை உங்கள் கையில் இருக்கணும், அது உங்கள் கைவிட்டு யாரும் எடுக்க முடியாதுன்றது இருக்கணும். இதில் நான் சொன்னேன் இல்லைங்களா, கடமைகளும் மற்றவர்களோட உரிமைகளும் இருக்குது. நம்மளுடைய கடமை மற்றவர்களோட உரிமை, இதுதான் ஆர்டிகல் 21 சொல்லுது, பிரிவு 21. அதே போல் பதிலுக்கு நம்மளோட உரிமை மற்றவர்களோட கடமையாக ஆகப்படுகிறது. இது எல்லாம் ஆர்டிகல் 21ல இருக்குது. இந்த ஆர்டிகல் 21 மிக முக்கியமானதுன்னு நான் ஏன் சொல்கிறேன்னா, இதுலேருந்து நமக்கு ஏதாவது ஒரு தவறு இழைக்கப்பட்டால் அரசு அகேன்ஸ்டாக மட்டும் நம்ம கேள்வி கேட்கறது இல்லாமல் சக மனிதருக்கு அகேன்ஸ்டாகவும் கேள்வி கேட்கலாம். அந்த சக மனிதர் ஒரு குடிமகனாக இருக்கணும்னு கூட அவசியம் இல்லை, ஒரு ஃபாரினராக கூட இருக்கலாம். நோ பர்சன் ஷால்னு ஆங்கிலத்தில் ஆரம்பிக்கும். No person shall deprive you of your life and personal liberty தான் ஆர்டிகல் 21ல இருக்குது. ஸோ இதில் வந்து நம்ம அரசையும் கொண்டு வந்துட்டோம், நோ பர்சன் சொல்லிட்டோம். அது வந்து ஒரு பிளாங்கெட் ரூல், யாருமே உங்களிடம் இருந்து உங்களுடைய வாழ்வையும் பறிக்க முடியாது, உங்களோட வாழ்வுரிமைகள், வாழ்வை சார்ந்த வாழ்வுரிமைகளையும் பறிக்க முடியாது என்பது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
நிச்சயமா இப்போதான் புரியுது நீங்கள் ஏன் இது இவ்வளோ முக்கியம்னு அதாவது நம்மளுடைய வாழ்க்கைக்கான ஒரு பாதுகாப்பை கொடுக்கக்கூடிய ஒரு சட்டப்பிரிவு அப்படின்னு இதை சொல்லலாம்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக எழுதும்போது அது உயிரை பற்றி மட்டும்தான் எழுதுனாங்க. உங்களுடைய உயிரை யாரும் பறிக்கிறதுக்கு, உங்களோட வாழ்வை யாரும் பறிக்கிறதுக்கு அவங்களுக்கு உரிமை இல்லைன்னு எழுதுனாங்க.
காலப்போக்கில் நீதிமன்றம் அதை இன்னும் அதிகமாக அதுக்கு விரிவாக்கம் கொடுக்க கொடுக்க ஒருத்தர் உயிர் வாழ்வதற்கு தேவையான எல்லாவற்றையும் அதுக்குள்ள விரிவாக்கத்துக்குள்ள உட்படுத்திட்டனால இப்பொழுது அது வாழ்வுரிமை மற்றும் வாழ்வுக்கு சார்ந்த அனைத்து உரிமைகளையும் ஆர்டிகல் 21 பிரிவு 21 கொண்டு உள்ளதாக இருக்கிறது. அதனால தான் அது என்னை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமான ஒன்று. அண்ட் அதுக்கு அடுத்து நான் சொல்லுவேன் ஆர்டிகல் 14 நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், பிரிவு 14.
எஸ்.
அடுத்து மக்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய இன்னொன்று நான் என்ன சொல்லுவேன்னா வாக்குரிமை. ஏன்னா வாக்கு நமக்கு மிக முக்கியமான ஒரு விஷயம். 324ஆம் பிரிவுலேருந்து 329ஆம் பிரிவு ரைட் டு ஓட்டுன்னு சொல்லுவாங்க, வாக்குரிமை. வாக்குரிமை யார் யாருக்கு இருக்குது, எப்படி ஓட் பண்ணணும், அதுக்கான எலெக்ஷன் கமிஷனை எப்படி ஃபார்ம் பண்ணணும், இதை பற்றின எல்லா விஷயங்களும் 324 to 329.
அதாவது Elections
இதில் வந்து முக்கியமான விஷயம் என்னென்னா அதுக்கும் ஒரு வரலாற்று பாதை இருக்குது. 21ஆ இருந்த வாக்குக்கான வயதை 18ஆக குறைத்தார்கள்.
18?
அதுவும் நான் ரொம்ப முக்கியமாக பார்ப்பேன். ஏன்னா 18 வயசுலேருந்தே நீங்கள் வந்து ஆட்சியை பற்றி தெரிஞ்சுக்கணும், அரசியல் பற்றி தெரிஞ்சுக்கணும்.
ஆமாம்.
அப்பத்துலேருந்தே உங்களுக்கு ஒரு வாக்குரிமை கொடுக்கப்பட்டால் நீங்கள் ஒரு கட்டாயத்துக்கு போவீங்க அதை பற்றி படிக்கிறதுக்கும் தெரிஞ்சுக்கிறதுக்கும். அதனால அதுவுமே நான் ஒரு welcome ஸ்டெப்பாக பார்ப்பேன்.
அதாவது வாக்குரிமை அப்படின்றது எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தது, அதுக்கு வந்து அரசியல் சாசனத்தில் வந்து இவ்வளோ ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னும் போது நம்ம மக்கள் வந்து இந்த நிகழ்ச்சியை கேட்ட பிறகு இன்னும் அதிகமாக யோசிப்பாங்க, கண்டிப்பாக போயிட்டு வந்து வாக்குரிமையை செலுத்தணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா.
இன்னும் வேறு என்னென்ன விஷயங்கள் மேம் இருக்குது ரொம்ப முக்கியமாக? இப்போ வந்து அடிப்படை உரிமைகள் வந்து சொன்னீங்க, வாக்குரிமை சொன்னீங்க, இதுக்கு அடுத்தபடியாக என்ன முக்கியமான கூறுகள் இருக்குது இந்த ஆர்டிகல்ஸ் பொறுத்த வரைக்கும்?
அடுத்த முக்கியமான கூறு என்றால் ஒதுக்கீடை சொல்லுவேன், ரிசர்வேஷன்.
ரிசர்வேஷன்.
ஏன்னா டாக்டர் BR Ambedkar அவர்கள் சொன்னார், இவ்வளவு அழகாக இவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டு வந்த அரசியலமைப்பு சட்டமாக இருந்தாலும் அது ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அது உபயோகப்படவில்லை என்றால் இதை தூக்கி எறியுங்கள்னு அவரே சொன்னார். அந்த அளவுக்கு இந்த சப்ஜெக்டுக்கு அவர் முக்கியத்துவம் கொடுத்திருக்காரு, ஒதுக்கீடுக்கு.
அதாவது இந்த அரசியல் சாசனம் எல்லாருக்கும் பயன் தரக்கூடிய வகையில் இருக்கணுன்றது தான் அதனுடைய அடிப்படை நோக்கம்.
நிச்சயமாங்க, நிச்சயமாங்க. எல்லாரையும் சமமா பார்க்கணுன்றது ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த சமத்துக்கு கீழே இருக்கிற மக்களை தூக்கி திருப்பியும் அந்த சமநிலைக்கு கொண்டு வந்து வைக்கணுன்றது தான் இதுல இருக்கிற ஒரு முக்கியமான குறிக்கோள். நம்ம எல்லாரையும் சமமா பார்க்கணுன்ற போது ஆங்கிலத்தில் ரீசனபிள் கிளாசிஃபிகேஷன் சொல்லுவாங்க. இதுல தேவையான கிளாசிஃபிகேஷன் நம்ம பண்ணிதான் ஆகணும். யாருக்கு தேவைகள் இருக்குதோ அந்த தேவைகளை பார்த்து அதுக்கேற்ற மாதிரி செயல்பட வேண்டியது ஒரு அரசோட கடமையாகுது. அதனால தான் இங்கே ஒதுக்கீடு வந்து ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. 106வது திருத்த சட்டத்தில் 2023 விமென்கான ரிசர்வேஷனை வந்து கொடுத்தாங்க மக்களவையில். இதில் வந்து 3ல் 1 பாகம் மகளிருக்கான ஒதுக்கீடாக கொடுக்கப்பட்டது. அது ஒரு பெரிய ஒரு வரவேற்கத்தக்க ஒரு விஷயம்.
நிச்சயம்.
2023 அதை செயல்படுத்த விட்டு, ஏன்னா ரொம்ப வருஷ போராட்டம் அது. நம்ம பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் தான் சுதந்திரத்தையே வாங்கினோம். அந்த சுதந்திரத்தை வாங்கினோடனே அதுக்கப்புறமா உங்களுக்கு நிறைய போராட்டம் இருக்குன்னு உலகமே சொன்னுச்சு. அந்த உலகமே சொன்ன போராட்டம் மத, இன, மொழி வேறுபாடுகள், அதையெல்லாம் தாண்டி முக்கியமான போராட்டம் தினம் தினம் நடக்கிறது வந்து பாலினத்தினால வர வேறுபாடுகள், ஆண் பெண்.
ஆமாம், பாலின சமத்துவமும் வேணும் அப்படின்றது தான்.
நிச்சயமாக ஆண் பெண் வேறுபாடுகள் எல்லா துறையிலையும் இருக்கு. அதுல முக்கியமா அரசியல்ல பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரென்த் கம்மியா இருந்தது, விமன் ஸ்ட்ரென்த். இப்போ இருக்கிற இந்த மூன்றில் ஒரு பங்கு அவங்களுக்கு ஒதுக்கீடு அப்படின்றனால இந்த 2023ல கொண்டு வந்தனால ஒரு மகளிரை சேர்ந்த ஒருத்தவங்களா நம்ம பெருமை கொள்ளலாம், நம்ம சந்தோஷப்படலாம். அது நம்மளுடைய ஃபியூச்சர் இன்னும் கொஞ்சம் பெட்டரா இருக்கும். இப்போ மூன்றில் ஒரு பங்கு ஒதுக்கீடு கொடுத்த பிறகும் நம்மளோட ஸ்ட்ரென்த் லோவா இருக்கும்னு கிடையாது, அது கண்டிப்பா அதிகமாகுன்றனால இதெல்லாம் நம்மளோட முக்கியமான ஒரு குறிக்கோள்களா பார்க்கலாம்.
நிச்சயமா. தன்னாட்சி அதிகாரம் பெற்ற அமைப்புகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், தேர்தல் ஆணையத்தை சொல்லுவோம், நீதிமன்றத்தை சொல்லுவோம். இதுக்கெல்லாம் வந்து சட்டப்பிரிவுகள் என்னென்ன சொல்லுது? இதுக்கான குறிப்பிட்ட சட்டப்பிரிவுகள் அப்படிங்கிறது என்னென்ன, அதெல்லாம் என்ன சொல்லுது?
So governmental bodies, non governmental bodies, judicial bodies, non judicial bodies, இது எல்லாத்துக்கும் எப்படி எலெக்ஷன்ஸ் நடக்கணும், என்னென்ன ப்ரொசீஜர்ஸில் நடக்கணும், அப்படி எலெக்ஷன்ஸ் பண்ணி தலைமை தாங்குறவங்களோட எலிஜிபிலிட்டி என்ன, ஏஜ்லேருந்து வயது, அவங்களுடைய படிப்பு என்னவா இருக்க வேண்டும், அவர்களுடைய எல்லா தகுதிகளையும் எடுத்த பிறகு பதவியேற்பு எப்படி இருக்க வேண்டும், அவர்கள் பதவி ஏற்ற பிறகு என்னென்ன கடமைகள் அவர்கள் ஆற்ற வேண்டும், அவர்களுக்கு என்னென்ன உதவிகள் செய்யப்பட வேண்டும், அது எந்த அரசு செய்ய வேண்டிய உதவிகள், இது எல்லாவற்றுக்குமே தனித்தனி பிரிவுகள் கொண்டதாக இருக்கிறது. இப்போ எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா பார்த்தீங்கன்னா 324 to 329 நான் சொன்ன அந்த ரைட் டு ஓட்குள்ளேயே வந்து ஒரு எலெக்ஷன் கமிஷன்ற பாடி எப்படி ஃபார்ம் பண்ண முடியும், அதில் முக்கியமாக பார்க்கப்பட பிரிவு என்னதுன்னு பார்த்தீங்கன்னா என்ன பவர்ஸ் இருக்குது.
ஆமா.
ஒரு பாடி கிரியேட் பண்ணும்போது கவர்மெண்ட்டோட ஒரு பவரை தான் நீங்கள் கொஞ்சம் அவங்களுக்கு ஷேர் பண்ணுறீங்க. அப்படி ஷேர் பண்ணும்போது அவங்களுக்கு எங்கே ஸ்டாப் பண்ணணுன்றது தெரியணும். இவ்வளோ தான் என்னோட பவர்ஸ், இதுக்கு மேலே போடுறது என்னோட பவர் கிடையாதுன்றது ரொம்ப முக்கியம். இந்த ஸ்டாப்பேஜ் ஆஃப் பவர்ஸ் வந்து அந்த கண்டிஷன்ஸோட எல்லா பிரிவுகளையும் ஒன்று ஒரு ஒரு பாடியை பற்றி பேசும்போது அந்த பிரிவுகளில் கொடுக்கப்பட்டிருக்கிறது வந்து மிக வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். அரசியலமைப்பு சட்டத்தில் எல்லா பிரிவுகளுக்கும் என்னென்ன பண்ணணும், எல்லா டிஸ்குவாலிஃபிகேஷன்ஸ், குவாலிஃபிகேஷன்ஸ் எல்லாமே போடப்பட்டிருக்கு.
அரசியல் சாசன தினம் குறித்த சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியை அடுத்து வரும் ஒரு பகுதியிலும் கேட்கலாம்.